காலை பொழுதின் மீது சத்தியமாக. ஃபஜ்ருடைய நேரம் என்பது அது ரசூலுல்லாஹுடைய உம்மத்துக்கு பரக்கத் செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு எங்க சமூகத்துல அதிகமானவங்க லேட்டாகி தூங்குவாங்க, லேட்டாக எழும்புவாங்க. எங்கட அதிகமானவங்க சமூகத்துல ஃபஜ்ரை கண்ட காலம் கிடையாது. ரசூலுல்லாஹுடைய இந்த குர்ஆன் வசனத்தை பாருங்க, வல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய மேல சத்தியமாக அல்லாஹ் முதல் அம்சமாக இந்த சூரத்துல் ஃபஜ்ர்ல சத்தியம் செஞ்சுட்டு, இரண்டாவது கண்ணியமானவர்களே ஒரு விடயத்துல அல்லாஹ் சத்தியம் செய்யறான். சுப்ஹானல்லாஹ், இந்த விடயம் ஆச்சரியமான விடயமாக முஃபஸ்ஸிரூன்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அது என்ன விடயம் என்றா, வலயாலின் அஷ்ர், வலயாலின் அஷ்ர், 10 இரவுகளின் மீது சத்தியமாக, 10 இரவுகளின் மீது சத்தியமாக. இந்த வலயாலின் அஷ்ர் என்ற வார்த்தைக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள், அல்லாமா முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவங்க, அல்லாமா முகாத்தில் ரஹ்மத்துல்லாஹி அவங்க இதற்கு தஃசீர் செய்யும் பொழுது கூறுகிறார்கள், வலயாலின் அஷ்ர் என்றால் துல்ஹிஜ்ஜாவினுடைய முதல் பிறை தென்பட்டு ஒவ்வொரு பிறையும் கடந்து செல்லும் பொழுது ஆரம்பத்தில் வரக்கூடிய அந்த 10 நாட்களை அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்துல் ஃபஜ்ர்ல அல்லாஹ் ப்ராமிஸ் பண்றான், சத்தியம் செய்கிறான். சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களே, இந்த சூரத்துல் ஃபஜ்ருடைய விசேஷ தன்மையை இதுதான். வலயாலின் அஷ்ர். அல்லாஹ் அக்பர். உலமாக்கள்கிட்ட கேளுங்க, நான் இந்த பகுதியை பேசுறேன்டா எத்தனையோ விடயங்களை பேசிக்கொண்டே போகலாம். சூரத்துல் ஹஜ் இருக்குது. சூரத்துல் ஹஜ்ல வயதுகுரு ஸ்மல்லாஹ் ஃபீ ஐயாமின் மஅலூமாத், இந்த ஃபீ ஐயாம் மஅலூமாத் என்ற இந்த குர்ஆன் வசனத்தை கீழே முஃபஸ்ஸிரூன்கள் வியாக்கியானம் செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துடைய தெளிவு என்னென்றா, அல்லாஹ் குர்ஆன்ல இந்த துல்ஹிஜ்ஜாவினுடைய ஆரம்ப 10 தினங்களை அல்லாஹ் முன்வைத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, இந்த குர்ஆன் வசனங்கள், இந்த ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்கள், இவைகள் அனைத்தும் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிக் மெசேஜ் என்னண்டா, சுப்ஹானல்லாஹ், இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்தினுடைய சிறப்பம்சங்கள் இது அளப்பரியது. இதனுடைய மகத்துவங்களை நம்மோர்களுக்கு சிந்தித்து முடிக்க முடியாது. சிலவங்க கேட்பாங்க, ஹஸ்ரத் என்ன ஹஸ்ரத் இவ்வளவு சிறப்பம்சம் இருப்பதற்குரிய காரணம் என்ன? உலமாக்கள் இதை ஒரு கொஸ்டனாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஏன் அல்லாஹ் தஆலா இந்த 10 நாட்களுக்கு இவ்வளவு மகத்துவத்தை கொடுக்க வேண்டும்? கண்ணியமானவர்களே, இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அவங்க மிகப்பெரிய ஹதீஸ் கலை வல்லுநர். அவர் கூறுகிறார், it is called உம்மஹாத்துல் இபாதாத். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் தஆலா 4 அடிப்படையான தாய் வணக்கங்களை ரசூலுல்லாஹ் உம்மத்துக்கு கொடுத்திருக்கிறார்.
நான்கு அடிப்படையான வணக்கங்கள், அது தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ்ஜுடைய இபாதத். இதுதான் அனைத்து வணக்கங்களையும் லீட் பண்ணக்கூடிய இபாதத்துகள் ரசூலுல்லாஹுடைய உம்மத்துக்கு. தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ். சுப்ஹானல்லாஹ். இப்னு ஹஜர் அவர்கள் கூறுகிறார்கள், ரமதானுடைய காலம் வந்தா முஸ்லிம்களே நீங்க தொழுவீங்க, நீங்க ரமதானுடைய நோன்பு பிடிப்பீங்க, அதே மாதிரி ஜகாத்துடைய அமலையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. இது நாங்க எங்க நடைமுறையில் நாங்க பார்க்கிறோம். அதே மாதிரி ஹஜ்ஜுடைய காலம் வந்தா நீங்க தொழுவுறீங்க, உங்களுக்கு நோம்பும் பிடிக்கலும் ஹஜ்ஜுடைய காலத்துல ஜகாத்துடைய இபாதத்தையும் உங்களுக்கு ஹஜ்ஜுடைய காலத்துல நிறைவேற்றத்துக்கு இயலும். கண்ணியமானவர்களே, ஆனா ரமதானுடைய காலத்துல எங்களுக்கு ஹஜ்ஜ செய்யறதுக்கு இயலா? ரமதானுடைய காலத்தில் எங்களுக்கு ஹஜ்ஜுடைய இபாதத்தை நிறைவேற்றத்துக்கு இயலா? கோடான கோடி பணங்களை செலவழித்தாலும் ரமதானுடைய காலத்துக்குள்ளால் இந்த மூன்று இபாதத்துகளை தான் நிறைவேற்ற முடியும். ஆனா ஒரு மனிதர் துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை தென்பட்டுட்டா அவருக்கு தொழலாம், நோன்பும் பிடிக்கலாம், அவருடைய ஜகாத்துடைய அமலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், சுப்ஹானல்லாஹ், ஹஜ்ஜுடைய இபாதத்தை நிறைவேற்றலாம். இந்த நான்கு அடிப்படையான இபாதத்துகளும் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய 10 தினங்களுக்குள்ளாக உள்ளடக்கப்படுகிறது. ரமதானுடைய காலத்தை எடுத்தால் இந்த நான்கு இபாதத்துகளை உள்ளடக்க முடியாது. அல்லாஹ் அக்பர். அன்பார்களே, அப்படி என்றால் எவ்வளவு ஆச்சரியத்தை அல்லாஹ் இந்த 10 தினங்களுக்குள்ள உள்ளடக்கியிருக்கிறான். அறிஞர்கள் கேட்பாங்க, ஏன் 10 தினம்? 5 தினம் என்பது உருவாக்கப்பட்டது பட இருந்தது, 7 தினங்களாக வைக்க முடியும், 8 தினங்களாக வைக்க முடியும், 3 தினங்களாக வைக்க முடியும். ஏன் அல்லாஹ் தஆலா துல்ஹிஜ்ஜாவுடைய 10 தினங்களுடைய சிறப்பை முன்வைக்கிறான்? வலம் யஜ்அலஹா ஹம்சன். அன்பார்களே, இந்த 10 தினங்களுக்குள்ள தான் அரஃபாவுடைய தினம் உள்ளடக்கப்படுகிறது. உண்மையிலேயே அல்லாஹ் தஆலா எங்களுக்கு இந்த ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு கொடுக்கணும். மௌத்துக்கு முன்னால எத்தனையோ பேர் ஹாஜிமார்கள் தங்களுடைய பணங்களை செலவழித்துக் கொண்டு ஹஜ்ஜுடைய இபாதத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கு தரணும். சுப்ஹானல்லாஹ். இதனால தான் அன்பானவர்களே 10 தினங்கள் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த 10 தினங்களுக்குள்ள தான் அரஃபாவுடைய தினம் உள்ளடக்கப்படுகிறது. அரஃபாவுடைய தினம் என்று தான் படைத்தவன் அல்லாஹ் அவன் 7 வானங்கள் கடந்து அடிவானத்துக்கு இறங்கி தன்னுடைய மக்களை ஹாஜிகளை பார்க்க ஆரம்பிக்கிறான். உலகத்துல ஒவ்வொரு மூலை முடுக்கிலிருந்தும் மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக் தன்னுடைய பணங்களை செலவழித்துக் கொண்டு மனிதர்கள் அரஃபாவுடைய மைதானத்துக்கு சமூகம் தருகிறார்கள். அல்லாஹ் தஆலா அவனிடத்துல யா அல்லாஹ் எனக்கு உன்னுடைய ரஹ்மத்தை தாங்கன்னு கேட்கிறாங்க. யா அல்லாஹ் உன்னுடைய பாவ மன்னிப்பை விட்டு எங்களை பாதுகாத்துன்னு கேட்கிறாங்க. அன்பார்களே, அந்த அரப்பாவுடைய தினத்துல அல்லாஹ் லட்சோப லட்ச மக்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். அன்பார்களே, இந்த 10 தினங்களுக்குள்ளதான் அரப்பாவுடைய தினமும் உள்ளடக்கப்படுகிறது. இதனால தான் அன்புக்குரியவர்களே, நாங்க இன்றைக்கு 29வது பிறையில் இருக்கிறோம். இன்றைக்கு நைட் இன்ஷா அல்லாஹ் பிறை பார்க்கப்படும். நாளைய தினம் பெரும்பாலும் அது முதல் பிறையாக இருக்கும். அது தவறிவிட்டால் நாளை மறுதினம் துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் பிறையாக இருக்கும். 10 தினங்கள் ஸ்டார்டிங் ஆகிறது. சுப்ஹானல்லாஹ், நாங்க யாரெல்லாம் உபஹியாவுடைய இபாதத்தை கொடுக்கிறதுக்கு இருக்கிறோமோ அந்த 10 தினங்கள் ஸ்டார்ட் ஆன உடனே ரசூலுல்லாஹுடைய கைடு என்ன, எங்கட தலையில் இருக்கக்கூடிய முடியாக இருக்கலாம், உடம்பில் இருக்கக்கூடிய ரோமங்களாக இருக்கலாம், எங்கட நகங்களாக இருக்கலாம், இவைகள் அனைத்தையும் நாம் அகற்றிவிடக் கூடாது. இந்த 10 தினங்களுடைய ஸ்டார்டிங்ல இருந்து உதஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றும் வரைக்கும் இதா ரஅய்தும் ஹிலால துல் ஹிஜ்ஜா, நீங்க துல்ஹிஜ்ஜாவுடைய முதலாவது பிறையை நீங்கள் கண்டுவிட்டால், உதஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருந்துவிட்டால், சுப்ஹானல்லாஹ், உங்களுடைய ரோமங்களையும் உங்களுடைய நகங்களையும் அகற்ற வேண்டாம். அன்பார்களே, ஏன் இஸ்லாம் நகத்தை வெட்டவானாம் என்று இஸ்லாம் எங்களை தடுக்குது? நாங்க நகம் வளர்ந்தா நகத்தை வெட்டணும், என்னுடைய மீசையை கத்தரிக்கணும், உடம்பில் இருக்கக்கூடிய ரோமங்களை அகற்ற வேண்டும். ஏன் இஸ்லாம் இந்த 10 தினங்களுக்கு இப்படியான ஒரு வழிகாட்டலை முன் வச்சிருக்கின்றா? நாங்க இந்த 10 தினங்களையும் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய 10னுடைய உணர்வை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதனுடைய உணர்வை ஏற்படுத்தணும். நான் உதவியா கொடுக்கல, நான் மாடு கொடுக்கல, நான் ஆடு கொடுக்கல, நான் ஒட்டகம் கொடுக்கல. இன்னும் ஒரு சகோதரன் பார்க்கிறான், அதேப்பா அவன் உதவியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவனுடைய நகங்களை வெட்டாமல் இருக்கிறான், அவனுடைய மீசையை கத்தரிக்காமல் இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ், அவனுக்கு இந்த 10 தினங்களுடைய பொறுமதி விளங்க ஆரம்பிக்கும். இந்த 10 தினங்களுடைய பொறுமதி விளங்க ஆரம்பிக்கும். எங்களுக்கு ஜனவரி மாதம் வாரது எங்களுக்கு தெரியும், ஏப்ரல் மாதம் வாரதும் எங்களுக்கு தெரியும், டிசம்பர் 31 வாரதும் எங்களுக்கு தெரியும். அன்புக்குரியவர்களே, நாம் இஸ்லாமிய மாதங்களில் முக்கியமான மாதங்களான துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் கடக்க விட்டாலும், துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்கள் நம்மை விட்டும் சென்று விடும் பொழுது எங்களுக்கு துல்ஹிஜ்ஜாவுடைய மாதமாக தெரியாது இல்லையா? துல்ஹிஜ்ஜாவுடைய ஃபீலிங் எங்களுக்கு இல்லை. அன்பானவர்களே, முன்னோர்கள் சலப்பு சாலிஹீன்கள் ரமதானுடைய மாதத்துக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுப்பாங்களோ அதே முக்கியத்துவத்தை இந்த ஆரம்ப 10க்கு கொடுப்பாங்க.
அதிகமாக குர்ஆன் திலாவத் செய்வார்கள் ரமதான் காலம் மாதிரி. அதிகமாக சதக்கா கொடுப்பார்கள் ரமதானுடைய காலம் மாதிரி. அதிகமாக இந்த 10 தினங்கள்ல நோவு பிடிப்பாங்க ரமதானுடைய காலம் மாதிரி. சலஃபு சாலிஹீன்கள் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்தையும் முழுமையாக பெஸ்டாக பயன்படுத்துவாங்க. இதனால தான் நாங்க சுருக்கமாக ஒரு கைடு ஒன்று தரலாம் கண்ணியமானவர்களே. நாங்க இன்ஷா அல்லாஹ் இந்த ஆரம்ப பத்தை முன்னோக்கும் பொழுது எங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் இந்த ஆரம்ப பத்துகளை 4 விதமான இபாதத்துகளை கொண்டு எங்களுக்கு இந்த ஆரம்ப பத்துகளை எங்களுக்கு பயன்படுத்தலாம். 4 விதமான இபாதத்துகள். அதுல முதலாவது இபாதத் கண்ணியமானவர்களே, அது சதக்காவுடைய இபாதத். சதக்கா என்றா நான் சொல்ல வர சதக்கா இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய 10வது தினம் நிறைவேற்றக்கூடிய உதுஹியாவுடைய இபாதத். குத்துபாக்கள் அதிகமாக பேசப்பட்டிருக்கும். கண்ணியமானவர்களே, சதக்காவுடைய ஆக பெஸ்ட் சதக்கா இந்த 10 தினங்கள்ல அந்த 10வது நாள் கோடான கோடி பணங்களை என் கையில் வைத்துக் கொண்டு நான் புகராக்களுக்கும் மிஸ்கீனுக்கும் நான் செலவழித்தாலும் அன்றைய தினம் ஒரு ஆட்டை அறுத்தி பலியிடுவதற்கு ஈடாகாது. அல்லாஹ் தஆலா எனக்கு இந்த வசதியை தந்துட்டானண்டா அன்புக்குரியவர்களே, அந்த 10வது நாள் உதுஹியாவுடைய இபாதத்தை நாங்கள் நிறைவேற்றணும். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உங்களுக்கு வசதி இருந்தும் நீங்க இந்த உதுஹியாவுடைய இபாதத்தை நிறைவேற்றலாட்டி இது சுன்னத் முஅக்கதாவான இபாதத்தாக இருந்தாலும் ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, அன்றைய நாள் பெருநாளுடைய தொழுகைக்கு மஸ்ஜிதுக்கு வந்துருவானா, உங்களுக்கு அந்த வசதி அல்லாஹ் தந்துட்டாங்கடா. முதல் இபாதத் கண்ணியமானவர்களே உதுஹியாவுடைய இபாதத். இரண்டாவது இபாதத் இருக்கிறதே, இந்த 10 தினங்களை நாங்கள் எப்படி பயன்படுத்தணும் என்றா அன்பார்களே, சுன்னத்தான நோன்பு இருக்கிறது. சுன்னத்தான நோன்பு பழைய மக்கள்கிட்ட இந்த பண்பாடுகள் இருந்தன. இன்றைக்கு நிறைய பேர்கிட்ட இந்த அழகான அமல்கள் மறைந்து விட்டது. கண்ணியமானவர்களே, சுன்னத்தான நோன்பு என்றா எங்களுக்கு வாராந்தம் சில சுன்னத்தான நோன்புகள் இருக்கிறது. திங்கள் புதன், திங்கள் வியாழக்கிழமை. மாதாந்தம் சில சுன்னத்தான நோன்புகள் இருக்கிறது. பிறை 13, 14, 15. வருடாந்தம் சில சுன்னத்தான நோன்புகளை இஸ்லாம் எங்களுக்கு முன் வச்சிருக்கிறது. அது எப்படி என்றா எங்களுக்கு தெரியும் ஷவ்வால் மாதத்துடைய 6 நோன்பு, எங்களுக்கு தெரியும் முஹர்ரம்ல வரக்கூடிய ஆஷூரா தாசுஆ நோன்பு. அதே போன்று கண்ணியமானவர்களே, ரசூலுல்லாஹ் அவங்க அவருடைய மனைவிமார்கள் கூறுகிறார்கள், எப்பொழுது துல்ஹிஜ்ஜாவுடைய பிறை தென்பட ஆரம்பிக்குமோ ரசூலுல்லாஹ் அவங்க அபூதாவுதுடைய ரிவாயத் யசூமு திஸ்அ துல்ஹிஜ்ஜா, நபி அவர்கள் 9 தினங்களையும் தொடர்ச்சியாக சுன்னத்தான நோன்பை நபி அவர்கள் பிடிப்பார்கள்.
பிறை 1, பிறை 2, பிறை 3, பிறை 4, 9வது நாள் வரைக்கும் ரசூலுல்லாஹ் அவங்க பிற நோன்பு பிடிப்பாங்க. எனக்கு ஹஸ்ரத் என்ற உடம்புல எனக்கு சக்தி இல்ல, பலகீனமாக இருக்கிறது என்றா கண்ணியமார்களே, இது சுன்னத்தான நோன்பு தான். நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னண்டா, ஆக குறைஞ்சது இன்ஷா அல்லாஹ் நாங்க 9வது நாள்ல இருக்கக்கூடிய அரஃபாவுடைய நோன்பை நாம முஸ்லிம்கள் மிஸ் ஆக்கிடக் கூடாது. ஹாஜிகள் ஹஜ் செய்து கொண்டிருப்பார்கள், அவர்களுக்கு அரஃபாவுடைய நோன்பு என்பது கிடையாது. யாரெல்லாம் ஹாஜிகள் இல்லாமல் அவருடைய ஊர்களில் கிராமங்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் இஸ்லாம் இந்த அரஃபாவுடைய நோன்பை சுன்னத்தாக்கி இருக்கிறது. எனவே எங்களுக்கு இந்த 9 நோன்பை பிடிக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்வோம். அது முடியாதாட்டி ஆக குறைஞ்சது அரஃபாவுடைய நோன்பை பிடிப்போம் என்றா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாங்க கடந்த வருடம் எங்கள் மூலமாக உருவாகின மைனஸ் இருக்குது, சிறிய பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சிருவான். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு ஆஃபர் இருக்குது, வரக்கூடிய வருஷம் நாங்க செய்யக்கூடிய எங்களின் மூலமாக உருவாக்கக்கூடிய அதே சிறிய பாவங்கள் நடந்துட்டா அதற்கும் அல்லாஹ் இந்த அரஃபாவுடைய நோன்பின் மூலமாக அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான். அன்பார்களே, யாரும் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்ல. கடந்த காலங்களில் இந்த பிரச்சனை இருந்துச்சு. நம்ம ஒரு விடயத்தை நாங்க புரிஞ்சு கொள்ளணும். அரஃபாவுடைய நோன்பு என்றா அதே நிறைய பேர் கேட்பாங்க, ஹஸ்ரத் ஹாஜிமார்கள் அரஃபாவுடைய நாள்ல ஒன்று சேரக்கூடிய தினத்திலையா அல்லது அரஃபாவுடைய தினம் என்றது எங்கட நாட்டுல 9வது நாளா? நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ், மன் ஸாம யௌம் அரஃபா, அரஃபாவுடைய யௌம் நபி அவங்க பாவிச்சிருக்கிறாங்க. நாங்க எங்கட நாட்டுல புறப்பாத்து 9வது தினம் தான் அரஃபாவுடைய நோன்பாக இருக்கும். ஹாஜிகள் அவர்கள் ஒன்று சேரக்கூடிய நாள் அல்ல. இந்த விடயத்தில் நாம் உறுதியாக இருப்போம் அன்பார்களே. எனவே இரண்டாவது சுன்னத்தான பகுதி எங்களுடைய நோன்புகளை அதிகரித்துக் கொள்வது. மூன்றாவது கண்ணியமானவர்களே, அதிகமாக இந்த நாட்கள்ல நாங்கள் தக்பீர் சொல்லணும். எந்த ஆடு மாடு ஒட்டகங்கள் உதுகியாவுடைய மிருகங்களை கண்டா அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், வலில்லாஹில் ஹம்த் என்ற தக்பீரை அதிகமாக நாம் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். தொழுகைக்கு பின்னால் சொல்லக்கூடிய தக்பீர் வேற, ரோட்ல பாதைகள்ல சொல்லக்கூடிய தக்பீர் வேற. இஸ்லாம் பாகுபடுத்தி தந்திருக்கிறது. நான்காவது பகுதி இன்ஷா அல்லாஹ் இது ஹஜ் பெருநாளுக்கும் பொருத்தமாகும், நோன்பு பெருநாளுக்கும் பொருத்தமாகும். இன்ஷா அல்லாஹ் பெருநாளுடைய தினம் என்றா அந்த தினத்தை நாங்க ஹயாத்தாக்கிறதுக்கு முயற்சி செய்வோம். நாளை நைட் பெருநாள் என்றா ரசூலுல்லாஹுடைய ஹதீஸ் நபி அவங்க சொன்னாங்க, எவரு பெருநாளுடைய தினத்தில இரவு நேரத்தை அவர் இபாதத்தை கொண்டு ஹயாத்தாக்குறாரோ கியாமத்துடைய நாளையில உள்ளங்கள் செத்து போகக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த மனிதனுடைய கல்வ அல்லாஹ் உயிரோட்டமாக வைத்துக் கொள்வான். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த நான்கு விதமான அமல்களை கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் அல்லது நாளை மறுதினம் எங்களுக்கு இந்த அஸ்வதில் ஹிஜ்ஜாவை பயன்படுத்தலாம். வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் பேசின விடயங்களை அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் கபூல் செய்வானா. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவம் செய்த கரங்களை எந்திருக்கிறோம் நாயனே. யா அல்லாஹ், மோசமானவர்கள் யா அல்லாஹ், யா அல்லாஹ், அநியாயக்காரர்கள் யா அல்லாஹ், அல்லாஹ் கருத்த உள்ளத்தை முன்னோக்கி இருக்கிறோம் யா அல்லாஹ், யா அல்லாஹ், முகத்தை முன்னோக்கி இருக்கிறோம் யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அற்புதமான மாதங்களில் இருந்து கொண்டிருக்கிறோம் நாயனே. துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தை முன்னோக்கி கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். ஹாஜிகள் ஹஜ் செய்து கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுடைய தாய் தந்தையருடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். அவர்களை கண்ணியப்படுத்தி விடு யா அல்லாஹ். கரனற்ற வாழ்க்கை அவர்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். யாரெல்லாம் கபராளிகளாக இருக்கிறார்களோ அவருடைய கபரனை பிரகாசமாக்கி யா அல்லாஹ். எங்களுடைய உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். அவர்களை கண்ணியப்படுத்தி விடு யா அல்லாஹ். அவர்களுக்கு சந்தோஷகரமான வாழ்க்கையை கொடுத்து யா அல்லாஹ். நோயற்ற வாழ்க்கையை கொடுத்து யா அல்லாஹ். அவருடைய இல்முல பரக்கத் செஞ்சிருந்தாங்களே. யா அல்லாஹ், முஸ்லிம் சமுதாயத்தை பாதுகாத்து யா அல்லாஹ். யா அல்லாஹ், பலஸ்தீன் மக்களை பாதுகாத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், குழந்தைகளை பாதுகாத்துரு நாயனே. யா அல்லாஹ், முஸ்லிம் பெண்களை பாதுகாத்துறியா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகத்தில் நீதம் இல்லாமல் இருக்கிறது யா அல்லாஹ். எத்தனை குழந்தைகள் மரணித்து விட்டார்கள் யா அல்லாஹ். எத்தனை பெண்கள் மரணித்து விட்டார்கள் யா அல்லாஹ். வயோதிபர்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரசூலுல்லாஹுடைய கால்பட்ட பூமி யா அல்லாஹ், அந்த பூமியை பாதுகாத்துரு நாயனே. அந்த பூமியை பாதுகாத்துரு நாயனே. அந்த பூமியில ரசூலுல்லாஹ் அவர்கள் கால் வைத்த பிற்பாடு தான் யா அல்லாஹ் ரசூலுல்லாஹுடைய உம்மத்துக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டது யா அல்லாஹ். அந்த பூமியை பாதுகாத்துரு யா அல்லாஹ். முதல் கிபிலா யா அல்லாஹ். இந்த யூதர்களுடைய சதி விரித்தாடிக் கொண்டிருக்கிறது யா அல்லாஹ். யூதர்களை அழித்து விடு யா அல்லாஹ். அவருடைய சதிகளை நீ நசுக்கி விடு யா அல்லாஹ். ரசூலுல்லாஹுடைய உம்மத்தை முழுமையாக பாதுகாத்துரு நாயனே. யூத சதிக்குள்ளால் எம்மை விட்டும் பாதுகாத்துரு நாயனே. அந்த முஸ்லிம்களுக்கு அவருடைய உரிமைகளை திருப்பிக் கொடு யா அல்லாஹ். அழகான இந்த காலத்தை எங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்திரு நாயனே. துல்ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்தை எங்களுக்கு சந்தர்ப்பமாக தந்துவிடு யா அல்லாஹ். என்னுடைய அமல்களை கபூல் செஞ்சிரு நாயனே. என்னுடைய இபாதத்துகளை கபூல் செஞ்சிரு யா அல்லாஹ். அழகான மௌத்தங்களுக்கு தாய் அல்லாஹ். மஸ்ஜிதில் வச்சு எங்களுக்கு மௌத்த தாய் அல்லாஹ். ரசூலுல்லாஹுடைய மதீனத்து மண்ணில் வச்சு எங்களுக்கு மௌத்த தாய் அல்லாஹ். குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது எங்களுக்கு மௌத்த தாய் அல்லாஹ். இது துஆ கபூல் செஞ்சிரு நாயனே. வல்ஹம்துலில்லாஹ்.